வணக்கம், SKV இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலேருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. என்ன இதெல்லாம் டாய்ஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஹோல்சேலாக நீங்கள் ஒரு வியாபாரம் பார்க்குறீங்க, ஒரு கடை வைக்கணும், ரோட்டு ஓரத்தில் போட்டு வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நம்ம கம்பெனிக்கு 8883213707க்கு கால் பண்ணுங்க. இது மாதிரி டாய்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நாம் கொடுக்குறோம். இது பூரா ஒரே கஸ்டமருக்கு போகுதுங்க. எல்லா மாடல் டாய்ஸும் நம்மகிட்ட இருக்குங்க. கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா எல்லா மாடலும் நாங்கள் கொடுத்துருவோங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு மெத்த வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மாதிரி சைஸில் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் சூப்பரான ரேட்டில் யாரும் தர முடியாத ரேட்டில் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோங்க. எல்லா சைஸ் பெட்டு அவைலபிளுங்க. பாம்பே டையிங் காட்டன் கிளாத்துங்க. பெட்டுக்கு காம்ப்ளிமெண்ட் கவர் செட்டோட நாங்கள் கொடுக்குறோங்க. இது பூரா ஒரு கஸ்டமருக்கு பாருங்க, தலகாணி எல்லாம் போதுங்க. தலகாணி இது ஒரு கஸ்டமருக்கு போகுது. இது பூராமே பண்டல் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். தலகாணி பூராமே பண்டல் போட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இது மாதிரி இலவ மஞ்சில் தலகாணி நாம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா சைஸ் தலகாணி அரை கிலோ 200 ரூபா, முக்கால் கிலோ 300 ரூபா, 1 கிலோ 400 ரூபா, இது மாதிரி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமா இருக்குதுங்க. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லைங்க, ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க கேட்குற கலர்ல பெட்டு, தலகாணி, ரோலிங் பெட்டு இது மாதிரி நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் 2000 ரூபாய்க்கு. 2000 ரூபாய்க்கு எங்கெங்க மெத்தை கிடைக்கும்? நம்ம கம்பெனியில் எஸ்கேவில் மட்டும்தாங்க மெத்தை கிடைக்குங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, 1000 ரூபாய்க்கு நான் மெத்தை கொடுக்குறேங்க. இலவ மஞ்சில் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இந்த மாதிரி மெத்தை நீங்கள் வெளியில் கேட்டிங்கன்னா 2000 ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி 3 அடி மெத்தை 2000 ரூபா சொல்கிற மெத்தை 4000 ரூபா சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியெல்லாம் விலை கம்மி தாங்க. ஏன்னா எல்லாமே சொந்த தயாரிப்பு, சொந்த ஆட்கள் வச்சு சொந்த பொருள் நாம் வந்து நாமளே ஹோனாக தயார் பண்ணுறதுனால இந்த விலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரி பார்த்தோம்னாங்க ஆஃபரில் இப்போ பொங்கல் வரைக்கும் நம்ம கம்பெனியில் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குது. இது மாதிரி single cot bed heavy type 6 இன்ச்சில் வாங்குனீங்கன்னா ஒரு மெத்தை, ஒரு தலகாணி, கவர் செட் வந்துருங்க. ஒரு குல்ட்டு ஒன்று கொடுக்குறேங்க, 5500 கொடுக்குறேங்க. இது வந்து 3.75க்கு 6.25ங்க. இது வந்து 8000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. 2 தலகாணி, கவர் செட்டு, குல்ட்டு கொடுக்குறேங்க. இது வந்து 4க்கு 6.25ங்க. இது ரெகுலராக போகக்கூடிய சைஸ் தான். இந்த பெட்டு கூட வந்து 2 தலகாணி, கவர் செட்டு, குல்ட்டு கொடுக்குறேன். இது 8500 கொடுக்குறேங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 5க்கு 6.25 குயின் சைஸு. இது வந்து 11,500க்கு 3 தலகாணி, கவர் செட்டு, குல்ட்டு கொடுக்குறேங்க. இது வந்து கிங் சைஸுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னாங்க 4 தலகாணி, மெத்த கவரு, தலகாணி கவரு, அது இல்லாமல் குல்ட்டு கொடுக்குறேங்க. இது எல்லாமே சேர்ந்து 13,800ங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் கவர் வேணாலும் வாங்கிக்கலாம். நிறைய மாடல் எக்கச்சக்கமாக இருக்குங்க. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நாம கொடுத்துட்டு இருக்கிறோம். தவறாமல் உங்களுக்கு மெத்த தலகாணி தேவைப்படுது அப்படின்னு தோணுதா, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் வீடு தேடி வந்துருங்க. பொருளை ரிசீவ் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணலாங்க. நன்றி.